சீமான் ரெண்டு மூணு விஷயம் பேசியிருக்கார். முதல் விஷயம், விஜய் பிரச்சாரத்துக்கு போகிறத அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சனிக்கிழமை மட்டும் ஏன் நீ பிரச்சாரத்துக்கு போகணும் அப்படின்னு கேட்குறாரு. அவரே அப்புறம் பதில் சொல்கிறார், ஏன் தெரியுமா சனிக்கிழமை மட்டும் போகிறாரு, மனப்பாடம் பண்ணணும்ல, என்ன போய் பேசுதுன்னுங்க. அதுக்காக ஒரு வாரம் மனப்பாடம் பண்ணிவிட்டு சனிக்கிழமையிலேருந்து மனப்பாடம் பண்ணதை ஒப்ப ஒப்புவிக்கிறதுக்காக வாரம் ஒரு முறை அப்படின்னு வச்சுருக்காரு அப்படின்னு சீமான் கருத்து சொல்லியிருக்காரு.
இதுக்கே சனிக்கிழமை சனிக்கிழமை ஏன் சனிக்கிழமை வரைக்கும் மனப்பாடம் பண்ணணும், நடிச்சு பார்த்து வந்து பேசணும். அடுத்த சனிக்கிழமை வாரத்துல சனிக்கிழமை சனிக்கிழமை பிக் பாஸ் மாதிரி சனங்கள் வந்து விஜய் வர்றாரு.
சீமானுக்கு என்ன சொல்கிறேன்னா, ஏதோ மனப்பாடம் பண்ணி வேண்டி படிக்கிறாருன்னு பரவாயில்ல, நீங்கள் stalin ஐ பார்த்து இந்த கேள்வியை ஏன் கேட்க முடியாது? அவர் பார்த்துல படிக்கிறார். மனப்பாடம் பண்ணுறதுனா கொஞ்சம் கஷ்டப்பட்டு மனப்பாடம் பண்ணி பார்க்காம சொல்கிறதும் ஒரு பெரிய விஷயம்தானே. ஆனால் அவர் நம்ம stalin ஐ பார்த்து பார்த்து படிக்கிறாரு, அவரை பற்றி நீங்கள் கேள்வி கேட்டீங்களா? அதனால் பத்து படிக்கிறாரோ இல்லையோ, நீங்கள் வந்து ஏதோ படிக்கிறாருல்ல. ஆரம்ப கட்டத்தில் எல்லா தலைவர்களும் அப்படி தான், புதுசாக சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. பேச பேசத்தான் பழகுவாங்க. அதனால் கொஞ்சம் மனப்பாடம் பண்ணியே பேசட்டுமே, அப்புறம் பார்க்க. ஆனால் இந்த கேள்வியை நீங்கள் stalin ஐ பார்த்து கேட்கணும். என்னையா நீ வந்து பேப்பரை பார்த்து படிக்கிற, அதுவும் தப்பு தப்பாக வேறு படிக்கிறீங்க. உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, பதிலை பேப்பர் பார்த்து படிக்கிறீங்களே, அப்போ எப்படி உங்களை கே இந்த கேள்வி தான் கேட்க போகிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த கேள்வியெல்லாம் stalin ஐ பார்த்து கேட்க மாட்டேங்கிறார். விஜய் விஜய் பிடிச்சிக்கிட்டார். இன்னொன்று சொல்கிறார், ஒவ்வொரு தலைவன் ஃபோட்டோ வச்சிருக்கேன், ஒவ்வொரு தலைவனை பற்றியும் பத்து பத்து நிமிஷம் பேசுங்கிறார்.
காமராஜரை வச்ச யார் காமராஜர்னு பத்து நிமிஷம் பேசு. வேலு நாச்சியாரை வச்ச யாரு வேலு நாச்சியார்னு ஒரு பத்து நிமிஷம் பேசு. நீ மொத்தமாவே பேச அனுமதி கேட்கறதே பத்து நிமிஷம் தான் கேட்கிற.
ஏன்னா பட்டிமன்றமாக நடக்குது, இல்லை பேச்சு பயிற்சி நடக்குதா? ஒவ்வொரு தலைவனை பற்றியும் பத்து நிமிஷம் பேசுங்கிறார் சீமான். இதெல்லாம் எடுத்துக்க முடியுமா? அப்புறம் தான் நீங்கள் ஆரம்ப கட்டத்தில் நீங்கள் வரும்போதும் என்ன எப்படி இருந்தீங்க? கொஞ்சம் கொஞ்சமாக தான் பழகுனீங்க. ஒரு தலைவரை பற்றி பேசுனா என்ன பேசுறது? ஈவே ராமசாமியை பற்றியெல்லாம் பேசுனா கேவலமாயிரும். அதனால தான் அவர் பேசலை. ராமசாமியை பற்றி என்ன பேசுவார்? அதனால் அது அதனால் சீமான் வந்து இதில் வந்துக்கிட்டு அவரை விமர்சிப்பதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா நீங்கள் இதே விமர்சனத்தை stalin உக்கு தான் வைக்கணும். stalin ஐ பேச சொல்லுங்க, ஈவேராவை பற்றி பத்து நிமிஷம் பேச சொல்லுங்கள் stalin, அண்ணாதுரையை பற்றி பத்து நிமிஷம் பேச சொல்லுங்க, அப்புறம் நம்ம விஜயை பேச சொல்லுவோம். ஏன்னா விஜய் பற்றி தான் அரசியலுக்கு வந்திருக்கு. stalin வந்து தான் முதலமைச்சராகவே இவ்வளோ நாள் ஆச்சு. அவர் தான் நாற்பது வருஷமாக அரசியலில் இருக்கேங்கிறார், ஐம்பது வருஷமாக. அதனால் இவர் வந்து உங்களுக்கு சீமான் வந்து stalin இதை பற்றி பேசிட்டு அதுக்கப்புறம் விஜயை பற்றி கேட்கலாம் அப்படிங்கிறது அடுத்த கருத்து. அடுத்து சீமான் வழக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்துருக்கு. உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க, சீமான் மன்னிப்பு கேட்கணுங்கிறாங்க விஜயலட்சுமிகிட்ட. அப்போ மன்னிப்பு கேட்டால் விட்டுருவீங்களா என்னென்ன புரியல. ஏன்னா சீமானுக்கு எதிராக பேசுகிற. ஆனால் உச்சநீதிமன்றம் என்ன சொன்னாங்க, செந்தில் பாலாஜிக்கு போகும்போது, யோ செந்தில் பாலாஜி, நீ வந்து வேலை வாங்கி தரேன்னு ரூபா வாங்குவ, நீங்கள் ரெண்டு பேரும் சமாதானமாக போயிட்டு மன்னிப்பு கேட்டால் உன்னை விட்டுறதா? அது எப்படி உயர்நீதிமன்றம் விட்டீங்க? அவர் பணத்தை திருப்பி கொடுத்தாலும் அவர் மேலே வழக்கை தொடருங்கன்னாங்க. ஆனால் சீமானுக்கு என்ன சொல்கிறாங்க, மன்னிப்பு கேளுங்கிறாங்க. அந்த அம்மா மன்னிப்பு கேட்டால் விட்டுற மாதிரி ஐடியாவில் சொல்கிறாங்க. பல வழக்குகள் என்ன சொல்லியிருக்காங்க உச்ச நீதிமன்றம், இந்த பார் பாலியல் பலாத்காரத்தில் மட்டும் மன்னிப்பு என்ற பேச்சுக்கே இடமில்லை, அவங்களுக்குள்ள சமாதானமாக போனாலும் உன்னை விட மாட்டோம், தண்டனை கொடுப்போம். பாவம் ஒரு பொண்ணு, பதினாறு வயசு பொண்ணு, அந்த பொண்ணு வந்துக்கிட்டு ஒரு ஆள் கூட்டிகிட்டு போயிட்டார் லவ் பண்ணி லவ் பண்ணி கூட்டிகிட்டு போனோன்னு அது குழந்தை பெற்றுருச்சு மைனராகவே. அது அந்த புருஷன் மேலே வழக்கு போட்டாங்க. அந்த பொண்ணு குழந்தையோடு வந்து என் புருஷன் யா விடியா விடியான்னு அதை எப்படி விடுறதுங்கிறான் உச்ச நீதிமன்றம். அதை எப்படி விடுறது? நீ பதினாறு வயசில் உன்னை ஏன் கட்டினான், உன்னோட ஏன் உறவு வைத்தான், அவனை விடக்கூடாதுன்னு. அந்த பொண்ணு மூணு நாலு வருஷமாக இதே உச்ச நீதிமன்றத்துக்கு போய் அலைஞ்சது. அப்படியெல்லாம் சொன்னவங்க இன்றைக்கி பாலியல் பலாத்காரத்துக்கு மன்னிப்பு கேளுங்கிறான். இந்த உச்ச நீதிமன்றம் பூரா இவங்க இவங்க கொடுக்குற தீர்ப்பை வந்து எல்லாரும் பாதிச்சுக்கிட்டு இருக்கோம். கேவலம். சீமானுக்கு எதிராக நான் பேசலை, ஆனால் இப்படியா ஒரு ஒவ்வொரு வழக்குலையும் ஒவ்வொரு இது அப்படிங்கிறது. அப்போ இனிமேல் எல்லா பாலியல் பலாத்காரம் எல்லாருமே வந்து மன்னிப்பு கேட்டுடணும்னு மன்னிப்பு கேட்டு போயிடுவாங்களே, அதனால் எப்படி தீர்ப்பு கொடுக்க போகிறாங்கன்னு தெரியலை. ஒருவேளை இவங்க வந்து வாபஸ் சமாதானத்துக்கு ஒத்துக்கிட்டாங்களான்னு தெரியலை. ஏன்னா விஜயலட்சுமி அந்த அம்மாவையும் நம்ப முடியாத, நேரத்துக்கு நேரம் நேரத்துக்கு நேரம் மாற்றி மாற்றி பேசுவான். அதனால் என்ன நடக்குது அவர் வழக்கில் அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்தது சீமான் இன்னொன்று சொல்கிறார், பிரதமரை சுழற்சி முறையில் எடுக்கணுங்கிறார். அது எப்படி? தான் இருபத்தெட்டு மாநிலம் இருக்குது, ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் சுழற்சி முறையில் எடுக்கணுங்கிறார். ஒவ்வொரு மாநிலத்துக்கும் சுழற்சி முறையில் எடுத்தால் இருபத்தெட்டு மாநிலத்துக்கும் எவ்வளோ நாள் ஆகும்? அதோட மக்கள் எப்படி ஓட்டு போடுறாங்க? பிரதமர் வேட்பாளர் யாருன்னு கேட்டு தானே ஓட்டு போடுறாங்க. மோடியா, ரைட், ராகுல் காந்தி, அப்படி தானே ஓட்டு போடுறாங்க. தமிழ்நாட்டில் எப்படி தலைவர்களை வச்சு தானே, stalin ஆ, இந்த பக்கம் யார் எடப்பாடியா, அந்த பக்கம் விஜயா, நாம் தமிழர் சீமானா அப்படின்னு தலைவர்கள் வச்சு தான் ஓட்டு போடுறாங்க. நீங்கள் ஜெயிச்சுட்டு சுழற்சி முறையில் மாட்டினீங்கன்னா மாற்றினீங்க மாற்றினீங்கன்னா அது மக்கள் தீர்ப்புக்கு எதிராகுமே. அதனால் சீமான் அதில் சொல்கிறது கொஞ்சம் இடிக்குது அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து.